யூடியூபர் இர்ஃபான் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு ஏழை மக்களுக்கு உணவும் உடையும் கொடுத்ததை வீடியோ எடுத்து வழக்கம் போல யூடியூபில் பதிவிட்டுள்ளார். அவர் தன் குடும்பத்துடன் காரில் அமர்ந்தபடியே ஏழைகளுக்கு உணவு வழங்கி வந்தார். அப்போது ஒருவர் ஆர்வ கோளாறால் இர்ஃபான் மனைவியிடமிருந்து வேகமாக கவரை பிடுங்கினார். அப்போது இர்ஃபான் மனைவியின் கையில் நகைக்கீறல் ஏற்பட்டது. இதனால் கோபம் அடைந்த இர்ஃபான் கண்டபடி திட்டி இருக்கிறார். அதனை வீடியோ எடுத்து யூடியூபில் அப்லோட் செய்திருக்கிறார். இவரின் செயல் கடுமையான விமர்சனத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்த வீடியோவை பார்த்த வளையவாசிகள் அவசரப்பட்டு அந்த மனிதர் கவரை பிரித்து இழுத்து விட்டார். இதற்கு போய் கடுமையாக திட்டுவதா? எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுவியா? நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு கடுமையாக திட்டி வருகின்றனர். இந்த வீடியோவை பார்த்த விஜய் பார்வதி இர்ஃபானை கடுமையாக திட்டி போஸ்ட் செய்திருக்கிறார். பெரிய ஜமீன் பரம்பரை இவரு கார்ல உட்கார்ந்துதான் சேவை பண்ணுவாரா? மனைவியை பாதுகாப்பா வைத்திருக்க வேண்டும் என்றால் வீட்டிலேயே விட்டு விட்டு வர வேண்டியதுதானே, கூடவே வச்சுக்கிட்டே சேவை பண்றது. ரத்தன் டாட்டா வாழ்க்கையில சம்பாதித்த பணத்தை எல்லாத்தையும் ஏழை மக்களுக்கு தான் கொடுத்தாரு. ஆனால் அதை அவர் எப்போதுமே விளம்பரப்படுத்தியதில்லை. இந்த புது பணக்காரங்க இருக்காங்களே, இவனுங்க பண்ற கூத்து தாங்க முடியல. இந்த மாதிரி சீப்பான ஆளுங்களை நாமளே ப்ரமோட் பண்றதால தான் தாங்க முடியல, நாடு நாசமா போகுது என்று கூறியுள்ளார்.